வணக்கம். தமிழக வெற்றிக் கழகத்திற்கு அங்கீகாரம் வழங்கிய தேர்தல் ஆணையம். நடிகர் விஜய் அவர்கள் பிப்ரவரி மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி தமிழக வெற்றிக் கழகம் என்ற கட்சியை நிறுவினார். இந்த கட்சிக்கான அங்கீகாரத்தை பெறுவதற்காக தேர்தல் ஆணையத்திடம் மனு அளிக்கப்பட்டு இருந்தது. அது தேர்தல் சமயம் என்பதனால் கட்சிக்கான அங்கீகாரத்தை தொடர்ந்து நிறுத்தி வைத்து இருந்தது தேர்தல் ஆணையம். தற்பொழுது பதினெட்டாவது மக்களவைத் தேர்தல் நிறைவு பெற்ற பின்பு புதியதாக கட்சி தொடங்கியவர்களுக்கு தேர்தல் ஆணையமானது அங்கீகாரத்தை வழங்குவதற்காக பரிசீலனையில் ஈடுபட்டு வந்தது. தற்பொழுது தமிழக வெற்றிக் கழகத்திற்கு தேர்தல் ஆணையம் அங்கீகாரத்தை வழங்கியுள்ளதாக முறைப்படி அறிவித்துள்ளது. இதனால் தமிழகத்தின் புதியதாக தொடங்கப்பட்ட தமிழக வெற்றிக் கழகம் தேர்தல் ஆணையத்தால் அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக உருவெடுத்துள்ளது. இந்த கட்சிக்கான கொடியை அக்கட்சியினுடைய தலைவர் திரு நடிகர் விஜய் அவர்கள் ஆகஸ்ட் மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி வெளியிட்டிருந்தார். இதேபோன்று இந்த கட்சிக்கான பாடலையும் அப்பொழுது வெளியிட்டிருந்தார். மேலும் தமிழக வெற்றிக் கழகத்தினுடைய முதல் மாநாடு விழுப்புரம் மாவட்டத்தின் விக்கிரவாண்டி தொகுதியில் அமைந்துள்ள வி சாலை கிராமத்தில் எண்பத்தி ஐந்து ஏக்கர் பரப்பளவில் நடைபெறும் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் காவல்துறையால் இதுவரையிலும் இந்த மாநாட்டிற்கு முறைப்படி அங்கீகாரம் வழங்கவில்லை என்றாலும் கூட இன்று பதினோரு மணிக்கு இதற்கான தகவல் வெளியாகும் என்று கூறப்பட்டுள்ளது. மேலும் மாநாட்டிற்கு அங்கீகாரத்தை வழங்க காவல்துறை ஒரு சில நிபந்தனைகள் விதித்துள்ளதாகவும் கூறப்படுகிறது. எண்பத்தைந்து ஏக்கர் நிலப்பரப்பில் சுமார் ஐம்பதாயிரம் பேர் மட்டுமே கூட முடியும் என்றும், இதில் இரண்டு லட்சம் பேரை கூட்ட இக்கட்சி திட்டமிட்டுள்ளதால் இரண்டு லட்சம் பேர் அங்கு சுகாதாரமான முறையில் கூடி இருக்க முடியாது என்பதனால் ஐம்பதாயிரம் பேரை மட்டும் கூட்டி மாநாடு நடத்த வேண்டும் என்று காவல்துறை தரப்பில் வேண்டுகோள் விடுக்கப்பட்டுள்ளதாகவும் கூறப்பட்டுள்ளது. இதற்கு விஜய் மற்றும் அவரது கட்சியினுடைய தரப்பிலிருந்து என்ன பதில் அளித்துள்ளார்கள் என்பது பற்றியும் இதுவரையிலும் வெளியிடப்படவில்லை. எனவே இன்று தமிழக வெற்றிக் கழகத்தினுடைய மாநாட்டிற்கான அறிவிப்பு முறைப்படி அக்கட்சியினுடைய தலைவரான திரு விஜய் அவர்களால் அறிவிக்கப்படும் என்றும் கூறப்பட்டுள்ளது. மேலும் ஒரு சிலர் திமுக விஜய் அவர்கள் வளர்ந்துவிடக்கூடாது என்பதனால் இதுபோன்று தொடர்ந்து உள்ளடி வேலைகளில் ஈடுபட்டு வருகிறது. இதோடு சிறிய இடத்தில் ஒரு லட்சம் பேரை கூட்டி தமிழகத்தில் மாநாடு நடத்தியுள்ளார்கள். ஆனால் எண்பத்தைந்து ஏக்கர் பரப்பளவில் இரண்டு லட்சம் பேரை கூட்டக்கூடாது என திமுக அரசு நெருக்கடி கொடுத்து வருகிறது.
எங்கே விஜய் அவர்கள் இரண்டு லட்சம் பேரை கூப்பிட்டு மாநாடு நடத்திவிட்டால் விஜய் அவர்களுக்கு தமிழகம் முழுவதும் மிகப்பெரிய செல்வாக்கு உள்ளது என மக்கள் நினைத்து கொண்டு விஜய் அவர்களுக்கு வாக்களித்து விடுவார்களோ என்ற பயத்தால் தான் இதுபோன்று தொடர்ந்து செய்து வருகிறார்கள். ஏற்கனவே திருச்சியில் பத்து லட்சம் பேரை கூட்டி மாநாடு நடத்துவோம் என்று கூறியிருந்தார்கள். எனவே திருச்சியில் அதற்கான இடத்தை வழங்காமல் அலைகழித்தார்கள். தற்பொழுது விக்கிரவாண்டியில் மாநாடு நடைபெறுவதற்கு அனைத்து விதமான பணிகளையும் தொடங்கி நடந்து வரும்பொழுது ஐம்பதாயிரம் பேரை மட்டுமே கூட்ட வேண்டும் என்று உத்தரவு பிறப்பித்துள்ளார்கள். இதே போன்றுதான் தமிழக வெற்றிக் கழகத்தினுடைய கொடி அறிமுக விழாவின் பொழுதும் ஐந்தாயிரம் பேரை கூப்பிட்டு கொடி அறிமுக விழாவை நடத்த அக்கட்சி திட்டமிட்டிருந்தது. அப்பொழுதும் பாதுகாப்புகளை காரணம் காட்டி வெறும் முந்நூறு பேரை மட்டுமே வைத்துக்கொண்டு கொடி அறிமுகம் செய்ய வேண்டும் என காவல்துறை அறிவித்து விட்டதால் வேறு வழியின்றி அக்கட்சியினுடைய தலைமை அலுவலகத்தில் முந்நூறு பேரினுடைய முன்னிலையில் அக்கட்சியினுடைய கொடியை அறிமுகம் செய்திருந்தார் விஜய் அவர்கள். இவ்வாறு திமுக அரசால் தொடர்ந்து விஜய் அவர்களுக்கு நெருக்கடி கொடுக்கப்பட்டு வருவதாக விஜய் கட்சியினுடைய நிர்வாகிகள் கூறி வருகிறார்கள். நன்றி.